நீங்கள் எவ்வளோ கதையெல்லாம் கேட்டிருப்பீங்க புரட்சி தலைவரை. ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க, புரட்சி தலைவர் வந்து ஒரு இயக்கத்தில் புது இயக்கம் ஆரம்பிக்கும் போது காரில் போயிட்டு இருக்கும்போது ரயில்வே கேட்டு மூடிடுச்சு. அந்த ரயில்வே கேட்டில் நின்ன புரட்சி தலைவர் அவர்கள் அங்கே சகதியில் நாற்று நட்டுட்டு இருந்த தாய்மார்களுக்கு தெரிஞ்சு போச்சு அது புரட்சி தலைவர் தான் வந்திருக்காருன்னு. அங்கேருந்து நேராக எல்லாரும் இந்த சகதியை அள்ளிக்கிட்டு ஓடி வந்துட்டாங்க. அப்போ புரட்சி தலைவர் பக்கத்தில் இருந்தவர் சொன்னார், தர்மலிங்க மாஸ்டர் சொல்றார், வேணான்னா நம்ம இங்கே இருக்க வேணாம், சகதி எடுத்து வராங்க அடிச்சிருவாங்க. அதுக்கு அவர் சொல்றார், சகதியை அடிச்சுட்டா நம்ம தோத்துட்டோம்னு அர்த்தம், சகதியை அடிக்கலைன்னா ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். உட்காந்துக்கிட்டே இருக்காரு, எல்லாரும் வந்துட்டாங்க. சகதி அள்ளிட்டு காராண்ட வந்தோடனே கண்ணாடி இறக்குனார், கண்ணாடியை கதவை திறந்து இறங்கிட்டார். நான் தான் எம்.ஜி.ஆர், உங்கள் வீட்டு பிள்ளை. என்னம்மா அப்படி கும்பிட்ட உடனே, ராஜா நீ மண்ணை தொட்டா பொண்ணாகும் ராஜா, இந்த மண்ணை தொட்டு கொடு ராஜா, பொண்ணா விட்டுன்னு கை நீட்டி காமிச்சாங்க.